வணக்கம். நிறைய பிரெக்னென்ட் பேஷண்ட்ஸ் கேட்குற ஒரு விஷயம், மேடம் எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வரப்போகுது, நான் மெஹந்தி அப்ளை பண்ணிக்கலாமா? அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்றது வந்து இதுதான். அதாவது முன்னாடிலாம் நேச்சுரலாக அந்த Henna எப்படி ப்ரிப்பேர் பண்ணாங்க, அந்த Maruthani செடியில இருந்து இலையை பறிச்சு அதை அரைச்சு அந்த சப்ஸ்டன்ஸை வந்து நம்ம கையில வச்சுக்கிட்டோம். அதே இது இப்போ நேச்சுரல் ஹென்னான்னு கோன்ல வச்சு பண்றாங்க. அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சேஃபான விஷயம் தான். ஏன்னா அது வந்து நம்மளோட பிளட் ஸ்ட்ரீம்ல என்டர் ஆகாது, அதுல எந்த கெமிக்கல்ஸும் இல்லாததுனால அது Allergic reactions எதுவும் வரப்போறது கிடையாது. அது மட்டும் இல்லாம அது நம்ம பாடிக்கு ஒரு கூலிங் அண்ட் காமிங் எஃபெக்ட்டும் கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி natural hennas are relatively very safe. It can be applied during pregnancy. But இப்போ வந்து அந்த கலரை இன்டென்சிஃபை பண்றதுக்கும் சீக்கிரமா அந்த கலர் கிடைக்கணுன்றதுக்காகவும் instant henna or black henna இல்லாட்டி இந்த ஃபாஸ்ட் கலர் அந்த மாதிரி கோன்ஸ்லாம் நிறைய வருது. அதுல பாத்தீங்கன்னா சில ஹார்ஷ் கெமிக்கல்ஸ், பிபிடின்னு சொல்றோம், அமோனியா அந்த மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் கலந்து வர்றதுனால அதனால நம்மளுக்கு சிவியர் Allergic reactions ஆகட்டும், ஒரு ஸ்கின் டேமேஜ் ஆகட்டும், ஸ்கின் பேர்ன்ஸ் ஆகட்டும், சம்டைம்ஸ் ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் கூட இதனால வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓவராலாக ஒரு do's and don'ts in mehendi applying mehendi பிரெக்னன்சின்னு பார்த்தீங்கன்னா you should use only organic hennas. அப்புறம் பார்த்தீங்கன்னா always do a patch test before applying any henna. ஒரு சின்ன ஒரு இடத்துல லைட்டா அப்ளை பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்சர்வ் பண்ணி பார்த்துட்டு அதனால நம்மளுக்கு Allergic reactions எதுவும் வரல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஃபுல்லா அப்ளை பண்ணுங்க. அது மாதிரி அதிக ஸ்மெல் இருக்கிறதோ இல்ல அன்நேச்சுரல் கலர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்க கோன்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல வென்டிலேட்டட் ஏரியால உட்காந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ that அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு நாசியாவோ ஹெட்டேக்கோ உண்டு பண்ணாத மாதிரி அப்ளை பண்ணிக்கிறது நல்ல விஷயம். Thank you.